எல்லோருக்கும் இனிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம வந்து இந்திய புவியியல் Indian Geography அந்த டைட்டில் இருந்து பார்க்கலாம். எந்த மாநிலம் தனது எல்லையை மியான்மருடன் பகிர்ந்து கொள்ளவில்லை? Option A Manipur, option B Mizoram, option C Arunachal Pradesh, option D Sikkim. சரியான விடை ஆப்ஷன் டி சிக்கிம். ஸ்ரீசைலம் நீர்மின் நிலையம் எந்த ஆற்றில் கட்டப்பட்டுள்ளது? ஆப்ஷன் ஏ கிருஷ்ணா ஆறு, ஆப்ஷன் பி துங்கபத்ரா ஆறு, ஆப்ஷன் சி பெண்ணாறு, ஆப்ஷன் டி கோதாவரி ஆறு. சரியான விடை ஆப்ஷன் ஏ கிருஷ்ணா ஆறு. எந்த மாநிலம் தனது எல்லையை மத்திய பிரதேச மாநிலத்துடன் பகிர்ந்து கொள்ளவில்லை? Option A Rajasthan, option B Maharashtra, option C Odisha, option D Chhattisgarh. சரியான விடை ஆப்ஷன் சி ஒடிசா. செல்லுலார் சிறைச்சாலை இந்தியாவில் எங்கு அமைந்துள்ளது? Option A Maharashtra, option B Andaman Nicobar தீவுகள், option C Rajasthan, option D Uttar Pradesh. சரியான விடை ஆப்ஷன் பி அந்தமான் நிக்கோபார் தீவுகள். பன்னா தேசிய பூங்கா எங்கு அமைந்துள்ளது? ஆப்ஷன் ஏ மத்திய பிரதேசம், option B Gujarat, option C Uttar Pradesh, option D Tamil Nadu. சரியான விடை ஆப்ஷன் ஏ மத்திய பிரதேசம். எந்த மாநிலம் தனது எல்லையை நாகாலாந்து மாநிலத்துடன் பகிர்ந்து கொள்ளவில்லை? Option A Manipur, option B Assam, option C Arunachal Pradesh, option D Mizoram. சரியான விடை ஆப்ஷன் டி மிசோராம். அசாம் மாநிலத்தின் தலைநகரம் எது? Option A Dispur, option B Guwahati, option C Sivasagar, option D Chirang. சரியான விடை ஆப்ஷன் ஏ டிஸ்பூர். விக்டோரியா நினைவுச் சின்னம் எந்த இந்திய நகரத்தில் அமைந்துள்ளது? Option A Cuttack, option B Ahmedabad, option C Kolkata, option D Patna.
சரியான விடை ஆப்ஷன் சி கொல்கத்தா. எந்த மாநிலம் தனது எல்லையை ராஜஸ்தான் மாநிலத்துடன் பகிர்ந்து கொள்ளவில்லை? ஆப்ஷன் ஏ மத்திய பிரதேசம், option B Gujarat, option C Maharashtra, option D Uttar Pradesh. சரியான விடை ஆப்ஷன் சி மகாராஷ்டிரா. இந்தியாவில் எந்த நகரம் பிங்க் சிட்டி என்று அழைக்கப்படுகிறது? Option A Udaipur, option B Jodhpur, option C Raipur, option D Jaipur. சரியான விடை ஆப்ஷன் டி ஜெய்ப்பூர். மகாத்மா காந்தி தேசிய பூங்கா எங்கு அமைந்துள்ளது? Option A Maharashtra, option B Andhra Pradesh, option C Gujarat, option D Andaman தீவுகள். சரியான விடை ஆப்ஷன் டி அந்தமான் தீவுகள். லட்சத்தீவுகளின் தலைநகரம் எது? Option A Kavaratti, option B Panaji, option C Kalpathy, option D Daman. சரியான விடை ஆப்ஷன் ஏ கவரத்தி.